இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினான்காம் நாள் திங்கட்கிழமை. மகம் நட்சத்திரம் காலை ஆறு மணி இருபது நிமிடம் வரை, அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். தேய்பிறை திரையோதசி திதி மாலை ஏழு மணி எட்டு நிமிடம் வரை, அதன் பிறகு சதுர்தசி திதி. சித்த யோகம் காலை ஆறு மணி இருபது நிமிடங்களுக்கு மேல். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று மாத சிவராத்திரி, துவாபர யுகாதி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, நண்பகல் பன்னெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் சூரியன் புதன் கேது, துலாமில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தேய்பிறை சந்திரன். இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல அமாவாசை வந்துடுது, மகாலயபக்ஷ அமாவாசை. அதனால உங்கள் முன்னோர்களின் ஞாபகம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா உங்களுடைய இறந்த குழந்தைகளை பற்றிய சஞ்சலங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உழைப்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய மரியாதையை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உடன்பிறப்புகளுடன் இருந்த மனஸ்தாபத்தை கொஞ்சம் நிதானமா பேசி தீர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் அவங்களுடைய உதவி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வருமானத்திற்கு குறைவு இருக்காது. அதே சமயம் வார்த்தை சாதுரியத்தின் மூலமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளை பற்றிய கவலைகள், உடன்பிறப்புகளை பற்றிய கவலைகள், உங்களுடைய வியாபாரத்தை பற்றிய கவலைகள், வியாபார வளர்ச்சிக்கான முயற்சியில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறுமா பெறாதாங்கிற ஒரு சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கவலைப்படாதீங்க, இன்னும் இரண்டு நாட்கள்ல உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமான செய்தி காத்துட்டு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளுக்காக எடுக்கும் முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வேலை விஷயத்துல நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தும். படிக்கின்ற குழந்தைகள் கடுமையான உழைப்புக்கு ஆளாகி அதற்குண்டான நற்பலனை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. ஏன்னா உங்களுடைய சக பணியாளர்கள் சில சமயம், உங்களுடைய சக மாணவர் மாணவிகள் சில சமயம் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்துவார்கள். அலுவல் ரீதியாக தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலைச்சல் ஜாஸ்தியாகும். உங்க வீட்டுல யாராவது ஒன்னா உங்க குழந்தைங்க இல்லாட்டி உங்களுடைய பெற்றோர் அவர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா தந்தையின் ஆரோக்கியத்தில் செலவுகள் அல்லது சஞ்சலங்கள் ஏற்படும். ரிஷப ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உடல் சுணக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமா பேசுங்க. வார்த்தைகளில் உஷ்ணம் அதிகரிக்கிறதுனால உடன் பணியாற்றுபவர்களின் செயல்பாடுகளை விமர்சனம் செய்வதன் மூலமாக எதிர்ப்புகளை வலுக்கச் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்று உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய, வேலை பளு அதிகரிக்கக்கூடிய, அலுவல் ரீதியாக மனஸ்தாபம் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுடைய ஆபீஸ் என்விரான்மெண்ட் உங்களுக்கு கண்டியூசிவா இருக்காது, நிம்மதியை தராது. குழந்தைகளுடனும் மனஸ்தாபம் ஏற்படும். தாய் தந்தையருடனும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல உங்களை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட தப்பு கண்டுபிடிக்கிறீங்க, அதனால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா நீங்க பேசக்கூடிய ஹீட்டட் வார்த்தைகள் வீட்டில் இருக்கிறவங்களுடைய மனசையும் வெளியில ஆபீஸ்ல இருக்கிறவங்களுடைய கோபத்தையும் ஆளாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். அப்பா கிட்ட சண்டை போடுவீங்க, அண்ணங்கிட்ட சண்டை போடுவீங்க, கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை போடுவீங்க, அம்மா கிட்ட வாக்குவாதம் பண்ணுவீங்க. இப்படி எல்லாருக்கிட்டையும் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்க மனசை சஞ்சலத்தை ஏற்படுத்தும். கூட ஒர்க் பண்றவங்க கிட்ட தேவையில்லாம ஈகோ காட்டி உங்களுடைய பிரச்சனையை ஜாஸ்தி பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகளில் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய, முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளால் தொல்லைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா உங்க வேலை விஷயமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல அல்லது வேலையில நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள்ல மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கவனமா இருங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா பேசினாதாங்க உங்களுக்கு பிரச்சனை. வார்த்தைகள்ல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவங்களுடைய மனசை காயப்படுத்துறது இல்லாம அவமானப்படுத்தும் விதமாக பேசுகிறீர்கள். அதனால உங்களுக்கு அலுவல் ரீதியாக சில எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி. இன்று உங்களுக்கு மனசுல ஒரு விதமான சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். பாக்கியஸ்தானாதிபதியான சனியின் பார்வையில சந்திரன் இருக்கிறது. குடும்பத்துல சில சந்தோஷ நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இது நாள் வரைக்கும் உங்க குடும்பத்துல பிரச்சனைகளாக இருக்கு. இப்பொழுது சுமாரான சூழ்நிலை ஏற்படுறதுனால மனசு விட்டு சிரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரும். நீண்ட நாட்களாக இடமாற்றத்திற்காக, வீடு மாற்றத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று எடுக்கக்கூடிய முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஸ்திர சொத்துக்களின் சேர்க்கை ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் அலுவலக முயற்சிகள், வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல ஒரு பெரிய சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள். பண வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தங்க நகைகள் அல்லது ஏதாவது ஒரு விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கடக ராசி. ராசிநாதன் இரண்டாம் இடத்துல தேய்பிறை சந்திரனாக சனியின் பார்வையில் இருக்கிறதுனால குடும்பத்துல முக்கிய விஷயங்களுக்கு உண்டான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் சற்று எதிர்ப்பை கிளப்பும். குடும்பத்திலையும் சரி அஃபீஷியலாகவும் சரி உங்களுக்கு எதிர்ப்புகள் விளக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் உங்க கௌரவத்துக்கு குறைவு இருக்காது. நிதானமா பேசுங்க, பாயிண்டா பேசுங்க. அதே மாதிரி கடந்த காலத்துல நண்பர்களாக இருந்து எதிரிகளாக மாறியவர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். கடந்த கால நிகழ்வுகளை பற்றி பேசி உங்க மனசை காயப்படுத்திக்காதீங்க. ஆனா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரில் இருக்கிறவங்களை காயப்படுத்துறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுடைய மேலதிகாரிகள் அல்லது பெரிய மனிதர்களின் பேச்சுவார்த்தையின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் நீங்க ஆர்குமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. இன்னைக்கு வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஆலோசனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை உங்களுடைய ஆர்குமெண்டேட்டிவ் மென்டாலிட்டினால கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்கு. கவனமா இருந்துக்கோங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்தில் தொய்வு இருக்காது. வருமானத்தில் ஓரளவுக்கு சமாளிக்கலாம். அதுவும் சந்திரன் உங்க ராசி நட்சத்திரநாதன் சனிக்கு நட்பு கிரகமாக சுக்கிரனுடைய நட்சத்திர சாரத்துல டிராவல் பண்றாரு. அதனால பெருசா கெடுபலன்கள் இல்லை. ஆரோக்கிய விஷயத்திலும் பாதிப்புகள் இல்லை. வீடு மனை சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு சொந்த வீடு வாங்குறதுக்கோ இல்லை வாங்கின வீட்டுக்கு இல்லை வாடகையில் இருக்கிற வீட்டுக்கோ பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தவறான வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்துல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தோல்விக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வெற்றி வாய்ப்பு இல்லாம தோல்விக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவி உறவுல வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது.
சிம்ம ராசி. இன்று மனசுல தைரியமும் தெளிவான சிந்தனையும் ஏற்படுறதுனால வீட்டில் இருக்கிறவங்களுடைய தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவீர்கள். ஆனால் கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க. உங்களுடைய காரிய வெற்றி ஏற்படும். குறிப்பாக உங்களுக்கு எதிராக செயல்பட்ட எதிர்பாலினத்தவர்கள், உங்களுக்கு எதிராக செயல்பட்ட உங்களுடைய தொழில்முறை எதிரிகள்லாம் உங்ககிட்ட அடங்கி இருக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உங்ககிட்ட தோற்று போவதற்குண்டான யோகம் ஏற்படும். இன்று உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. அதாவது நீங்க தெளிவா நேர்த்தியா செயல்படுவீங்க. அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் விலகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அதே சமயம் குழந்தைகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா செயல்படுவாங்க. குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிவுபூர்வமான பேச்சுக்களின் மூலமாக உங்களுடைய குடும்ப சங்கடங்களுக்கு தீர்வு காணக்கூடிய யோகமான நாள். தெளிவான சிந்தனையோடு நீங்க அறிவுபூர்வமா பேசுறது உங்களுடைய எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல இன்னைக்கு வேண்டாத வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானமா பேசுங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல புதிய நபர்கள், அதாவது அலுவலக ரீதியாக தொழில் ரீதியாக புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்துல நண்பர்களாக இருந்தவர்கள், கடந்த காலத்துல உங்களுக்கு தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தினவங்களெல்லாம் இன்னைக்கு சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அவங்க கிட்ட அவங்கள மீட் பண்ற மாதிரி இருக்கும். கடந்த கால தவறுகளை கண்டும் காணாமல் போவது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு இன்னைக்கு மனசு விட்டு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதை சாதகமா பயன்படுத்திக்கோங்க. அவங்க செஞ்ச, உங்க வாழ்க்கை துணை செஞ்ச தவறுகளை பெரிதுபடுத்தாதீர்கள். இன்று அலுவலக ரீதியாக உங்களுடைய சக பணியாளர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தாமல் இருப்பது உங்களுக்கு அறிவை பயன்படுத்துவதன் மூலமாக அவர்களின் அன்பை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கன்னி ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால, அதுவும் சனியின் பார்வையில உங்களுக்கு இன்று என்ன விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படிங்கிற உங்களுடைய இரண்டுங்கட்ட நிலைமையை குழப்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இது பத்தாதுன்னு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவருடைய ஆரோக்கியத்துக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் முன்கோபத்தோடு செயல்படுவீங்க. உங்களுடைய அறிவுத்திறமையுடன் உங்களுடைய கோபத்தையும் வெளிப்படுத்துவீர்கள். இதனால பக்கத்துல உங்க கூட டிராவல் பண்றவங்க யாராவது உங்க பேர்ல வன்மத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கோ அல்லது உங்க பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் ஏற்படும்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுவதில் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரயஸ்தானத்துல சந்திரன் நட்சத்திரநாதன் விரயத்தில் இருக்கிறதுனால என்ன விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்காலத்தை பற்றிய எண்ணங்கள் மனசுல அலபாயக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களால ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறதுல தாமதமாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய வீடு அல்லது வண்டி வாகன வகையில பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக உங்கள் தந்தையிடமிருந்து வரவேண்டிய சொத்து பாக்கிகள், அவர் ஏதாவது உங்களுக்கு சொத்து பிரித்து கொடுக்கறதா இருந்தால் அது இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, குறைவு. அது சம்பந்தமா எண்ண எண்ணங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அது சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். துலாம் ராசி. லாபஸ்தானத்துல சந்திரன், விரயஸ்தானத்துல விரயாதிபதி உச்சமா இருக்கிறதுனால செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் வெளியூர் பிரயாணங்களின் போது பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. அலுவலக ரீதியாக உங்களுடைய மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுக்கு டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லுவீங்க. ஆனா எந்த டார்ச்சரும் கிடையாது. உங்களுடைய அறிவை பயன்படுத்துவதற்கு நீங்க முயற்சி பண்ணணும். அதே சமயம் உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. இது நாள் வரைக்கும் உங்கள் மீது இருந்த காழ்ப்புணர்ச்சி அவர்கள் விலக்குவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவாங்க. நன்மைகள் அதிகரிக்கும், லாபங்கள் பெருகக்கூடிய யோகமான நாள். சொந்தமா தொழில் பண்றவங்களுக்கு இன்று தொழில் மூலமாக வருமானம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில அல்லது குழந்தைகள் வழியில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் ஏற்பட்டாலும் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கௌரவம் பாதிக்கப்படாது. அலுவலக ரீதியாக நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு மரியாதைக்கு குறைவில்லாட்டினாலும் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். என்னதான் நல்ல விஷயம் நடந்தாலும் உடன்பிறப்புகளால் உங்களுக்கு மனவேதனை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேய்பிறை சந்திரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்க கூட பிறந்தவங்க உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி ஆஃபீஸில் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க. இல்லை ஆஃபீஸ் கலீக்ஸ் கிட்ட உங்களை பற்றின தப்பான விஷயத்தை பரப்புறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நிதானத்துடன் செயல்பட்டால் உங்களுடைய கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு யோகம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலுவலக ரீதியாக சக பணியாளர்கள், வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு போன்ற விஷயங்களால் மன நிறைவு ஏற்படும். குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படாது. ஆனா உங்களுடைய அறிவை அடுத்தவர்கள் பயன்படுத்துவார்கள். அதை அது சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அறிவு விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
விருச்சிக ராசி. இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியான முயற்சிகளுக்காக நீங்கள் எடுக்கும் ஸ்டெப்ஸ் எல்லாம் அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆஃபீஸ்க்காகவும் சரி, அம்மாவுடைய ஹெல்த்துக்காகவும் சரி, இன்னைக்கு அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. நண்பர்கள், சக பணியாளர்கள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். ஆரோக்கிய விஷயத்துல உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடம்புல இருந்த வியாதி தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப வைரல் இன்ஃபெக்ஷன் வந்துட்டு இருக்குங்க. எல்லாரும் கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முயற்சி எடுப்பது நல்லது. அஃபீஷியல் என்விரான்மெண்ட் உங்களுக்கு கண்டியூசிவா இருக்கு. உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய எதிர்ப்புகள், உங்களுடைய எதிரிகள் அடங்கி இருப்பதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. ஆனாலும் நீங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது சிக்கலை ஏற்படுத்தும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாகவும் சரி, வீட்டு விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரெட்டை வேலை நடக்கும். அதாவது ஒரு வேலையவே திரும்பி திரும்பி பண்ற மாதிரி இருக்கும். நீங்க ஆஃபீஸ் விஷயமா எங்கேயாவது டூர் போறதா இருந்தா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ரகசிய உறவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை மட்டும் இப்போதைக்கு அதை செயல்படுத்தாம இருக்கிறது நல்லது. உங்களுடைய தவறுகள் வெளிப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கௌரவம் பாதிக்காம பார்த்துக்கிறது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிவுபூர்வமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய மரியாதையை மீட்டெடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கிறவங்க இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கொடுக்காத மரியாதை இப்பொழுது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பண விவகாரங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கொஞ்சம் உங்களுடைய கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வார்த்தைகளில் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகள், நீங்க எதிரிகளை உருவாக்குறதுக்குன்னே இன்னைக்கு செயல்படுவீங்க. அலுவல் ரீதியான உழைப்பு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். தனுசு ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சந்திரன், தேய்பிறை சந்திரன். ஆனா பத்தாம் இடத்துல அந்த பாக்கியாதிபதி தசமஸ்தானாதிபதி உச்ச புதனோட சேர்ந்திருக்காரு. இதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குறிப்பா தந்தை மூலமாக உங்களுக்கு உதவிகள், பண வரவுகள் ஏற்படும். தந்தை வழி உறவினர்களுடன் நீண்ட நாட்களாக பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்ததுன்னா இன்னைக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு, அல்லது பேசி உங்களுடைய உறவுகளை புதுப்பித்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல மீண்டும் ஒரு தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படும். அலுவலக ரீதியாக சக பணியாளர்களின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க செய்யாத தப்புக்கு உங்களை எல்லாரும் குற்றம் சாட்டி குற்றம் சுமத்தி பேசுவார்கள். அதனால கவனமா இருந்துக்கோங்க. வாக்கு சாதுரியம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தசமஸ்தானாதிபதி உச்சமா இருக்கிறதுனால அவர் ஏழாம் வீட்டு அதிபதியும் புதன் தான். அதனால இன்று திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருந்ததுன்னா நீங்க விட்டு கொடுத்து போறது நல்லது. அறிவுபூர்வமாக பேசுவீர்கள். ஆனாலும் பேச்சினால் பேச்சினால் உங்களுக்கு இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன தைரியம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நட்சத்திரநாதன் சுக்கிரன், சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல தான் சந்திரன் டிராவல் பண்றாரு. அதனால மனசு குதூகலக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனாலுமே தவறான முடிவுகள் எடுப்பதன் மூலமாக உங்களுக்கு வீண் அலைச்சல், நேர விரயம் ஏற்படும். அலுவல் ரீதியாக காரிய விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மேல் அதிகாரிகளின் கோபமான பேச்சுக்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில முன்கோபத்தான முன்கோபமான வார்த்தைகள் மூலமாக உங்கள் மனதை காயப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்க கூட யார் பேசினாலும் சரி, உங்ககிட்ட கோபமா பேசுவாங்க, உங்ககிட்ட எரிஞ்சு விழுவாங்க. நிதானமா பேசுங்க. நீங்க எந்த நல்லது பண்ணினாலும் சரி, கெட்டது பண்ணாலும் சரி, செய்யாத தப்புக்கு கூட தண்டனை வாங்குறதுனால இன்னைக்கு என்ன வார்த்தை சொன்னாலும் சரி, என்ன காரியம் பண்ணாலும் சரி, உங்க பேர்ல ஒரு அவப்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று மன சஞ்சலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். காரிய விரயம் ஏற்படும். மகர ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். எட்டாம் இடத்துல சுக்கிரனின் நட்சத்திர சாரத்துல தசமஸ்தானாதிபதியோட நட்சத்திர சாரத்துல சந்திரன் டிராவல் பண்றதுனால உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம், குடும்பம் சார்ந்த நல்ல விஷயம் நடக்கும். ஆனா பேசக்கூடிய வார்த்தைகளை வச்சு வன்மை வச்சு பேசுவாங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை வச்சு அவங்க தேவையில்லாத வம்புக்கு இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இன்று தடுமாற்றம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த எதிரிகள், அது குழந்தைகள் மூலமாகவோ உடன்பிறப்புகள் மூலமாகவோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா இருந்துக்கோங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னா தந்தை மூலமாக, இல்ல குழந்தைகள் மூலமாக, இல்ல உடன்பிறப்புகள் மூலமாக செலவுகள் ஏற்படும். அதாவது சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுக்கு வீண் பழி சுமத்தக்கூடிய சூழ்நிலை, உங்க பேர்ல யாராவது வீண் பழி சுமத்துவாங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீ தான், அதனாலதான் நான் இன்னைக்கு சண்டை போட்டுட்டு இருக்கேன் அப்படின்ட்டு உங்க பேர்ல குற்றம் சுமத்துவாங்க. உங்களை கை நீட்டி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு எதிரிகளால் சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைபாயக்கூடிய சஞ்சலம் ஏற்படும். மனசு அலபாயும், மனசுனால எடுக்கக்கூடிய முடிவுகள்ல தடுமாற்றம் ஏற்படும். உங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் மட்டும் இல்லாம செய்யக்கூடிய காரியங்களிலும் தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் வாக்குவாதம் ஏற்படும். தந்தை மூலமாக உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வாங்கின கடனை அவர் அடைப்பாரு, இல்லாட்டி அவர் வாங்கின கடனை நீங்க அடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கும் உங்க தந்தைக்கும் மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. வீட்டுல மட்டும் இல்லைங்க, வெளியில போனாலும் உங்களுக்கு அபிஷியல் எதிரிகள் சஞ்சலத்தை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு வரவேண்டிய பதவி உயர்வு அல்லது இன்கிரிமெண்ட் ஏதாவது ஒன்று உங்களுக்கு தாமதத்தை ஏற்படுத்துறதுனால மனத்தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள்.
கும்பராசி, இன்று மனசுக்கு பிடிச்சவங்களோட சந்தோஷமா பேசி மகிழ்வீர்கள். உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகளை நண்பர்கள் மூலமாகவோ அல்லது உறவுகள் மூலமாகவோ சரி செய்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் கணவன் மனைவி உறவிலோ அல்லது உங்களுடைய பிஸ்னஸ்ல உங்க கூட ஒர்க் பண்றவங்க, உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறவங்க கிட்ட இன்னைக்கு விதண்டாவாதம் பேசி தேவையில்லாம மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமா பேசுறதா நினைச்சுக்கிட்டு நீங்க அவங்க கிட்ட தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்கள் பேச்சு எதிர்ப்பை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். எட்டாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்கிறதுனால எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ப்ரொஃபஷனல் எதிரிஸ், ப்ரொஃபஷனல் எனிமிட்டிஸ், வியாபார எதிரிகள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்துவார்கள். குழந்தைகளுடனும் இன்று மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று யாருக்கிட்ட பேசினாலும் சரி அவங்களுடைய தப்பை பெருசுபடுத்தி பேசாதீங்க. இன்னைக்கு நிதானமா ஜென்ரலா பேசிட்டு போறது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக வரக்கூடிய சிக்கல்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். ஆனால் உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லாமல் குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைச்சாங்கன்னா அது மேலும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஜென்ம சனிங்கிறதுனால எந்த ஒரு முடிவையும் நிதானமாக எடுங்க. முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி தள்ளி போட்டுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு, ஒரு நாள் கழிச்சோ ரெண்டு நாள் கழிச்சோ முடிவை யோசிப்பது சஞ்சலத்தை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு உண்டான உதவி உதவியை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளால் விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. விரயங்கள்னா எதிரிகளுக்கு கொடுக்க வேண்டிய விரயங்கள். எதிரிகளால் உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கணவன் மனைவி உறவுல ஒரு சிறு பிளவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க பேர்ல இது நாள் வரைக்கும் நன்மதிப்பு கொண்டவர்கள் உங்களை தவறாக பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. என்னதான் நீங்க நல்லபடியா எல்லாருக்கும் அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல இருந்தாலும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் அல்லது செயல்படக்கூடிய விதத்துல அடுத்தவர்களின் தவறான கண்ணோட்டம் சங்கடத்தை ஏற்படுத்தும். உங்க பேர்ல அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய வாய் வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா இருந்துக்கோங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அடுத்தவர்களை பற்றிய, நண்பர்களை பற்றிய பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு தேவையில்லாத மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். ஏன்னா சனியின் பார்வையில சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்காரு. நண்பர்கள் அல்லது வாழ்க்கை துணை, சக பணியாளர்கள் இப்படி யாரை பத்தியாவது இன்னைக்கு விமர்சனம் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை உண்டு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால யாரை பத்தியும் விமர்சனம் வேண்டாம். அதுவும் இல்லாதவரை பத்தி நீங்க உங்க கூட இல்லை, உங்களை கூட இருக்கிற நண்பர்கள்ல ஒருத்தர் இல்லை அப்படின்னா அவரை பத்தின விமர்சனத்தை தவிர்ப்பது நல்லது.
மீன ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சனியின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால அபவாத பெயர் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்க பேர்ல சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமா இருந்துக்கோங்க. ஆனா அதே சமயம் குடும்பத்தினரின், வாழ்க்கை துணையின், குழந்தைகளின் அறிவுபூர்வமான செயல்பாடுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தாயாரின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த தாயாருடைய மனஸ்தாபம் அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் தான். ஆனால் அதுக்குள்ளார நிறைய தடவை அவர்கிட்ட கோபமான வார்த்தைகளை கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் செயல்படுங்கள். இன்று உங்களுக்கு வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம், கடன் சார்ந்த விஷயங்கள்ல சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமா இருந்துக்கோங்க. நிதானத்துடன் செயல்பட்டால் வீண் பேச்சுக்களையும் அனாவசியமான அபவாத சொற்களையும் கேட்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள் செலவுகளை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்களிலும் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிலத்தை விற்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இன்னைக்கு அது டைம் கிடையாது. அதனால இன்னைக்கு அதை பற்றின கிட்டத்தட்ட அக்டோபர் இருபது வரைக்கும் நிலம் சார்ந்த முதலீடுகளையோ நிலம் சார்ந்த விற்பனை விஷயங்களையோ தலையிடாமல் இருப்பது நல்லது. இன்னைக்கு யோசிக்கவே யோசிக்காதீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் கொடுத்தவங்க கேள்வி கேட்பாங்க. நீங்க யாருக்காவது கடன் கொடுத்திருந்தீங்கன்னா அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள், வாங்கின கடனுக்கே அவங்க இவ்வளவு தெனாவட்டா பேசுறாங்களேன்ட்டு உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் கௌரவத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு கடன் கொடுக்குறேன்னு சொன்னவருக்கு பணம் வந்து அந்த கடனை கொடுப்பாரு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வாங்கின கடனை பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் அல்லது முழுவதுமே தள்ளுபடி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நிலையை அறிந்து ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மொத்தத்தில் இன்னைக்கு உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய யோகமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.